Hello friends, welcome to Dhanas Tips. நம்ம சேனலில் இது வரைக்கும் எலுமிச்சை ஊறுகாய், கிடாரங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய், நார்த்தங்காய், தக்காளி தொக்கு, வெந்தயம் மாங்காய், மாங்காய் இனிப்பு ஊறுகாய், நெல்லிக்காய் தொக்கு, பச்சை மிளகாய் தொக்கு, பூண்டு தொக்கு, முருங்கைக்காய் தொக்கு, இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய், இந்த மாதிரி எக்கச்சக்கமாக நம்ம செஞ்சுருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு ஊறுகாய். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தலாம். பூண்டு கால் கிலோ, புளி பெரிய எலுமிச்சை அளவு, மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன், கடுகு இரண்டு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு துண்டு, உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம கடுகையும் வெந்தயத்தையும் சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், வெந்தயம் நல்லா செவந்து வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வெந்தயமும் செவந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நூறு எம்எல் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோல் உரித்து வச்சுருக்கிற பூண்டு பற்கள் அதில் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பூண்டை உற்பத்தி செய்கிற நாடில் பார்த்திங்கன்னா சைனாக்கு அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இந்தியா தான். பூண்டு இயற்கையாகவே நம்மளோட உடல் சூட்டை அதிகரிக்குங்கிறதுனால வெயில் காலத்தில் இதை கம்மியாகவும் குளிர்காலத்தில் நிறையாவும் நம்ம இதை எடுத்துக்கலாம். பூண்டு டெய்லிக்கும் நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிறதுனால நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னா, பூண்டு நம்ம உடலில் உள்ள ஆற்றலோட அளவை அதிகரித்து கூடுதலாக இருக்கிற கலோரிகள் எல்லாம் பேர்ன் பண்ணிடும். இதனால் உடல் எடை குறையும். உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லிக்கும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி பசும்பாலில் பூண்டை கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்த அழுத்தம் குறையும். காலையில் வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் நீங்கி அது நம்ம உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இரத்த சர்க்கரை அளவை கூட பூண்டு கண்ட்ரோல் பண்ணும். பூண்டை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். பூண்டில் உள்ள துத்தநாகமும் விட்டமின் சியும் நோய் தொற்றை எதிர்த்து போராடும். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, கலர் சேஞ்சும் ஆகியிருக்கு. இதில் நம்ம வதக்கின பூண்டில் முக்கால்வாசி பூண்டை எடுத்து வேறொரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். அந்த பூண்டை நம்ம அரைக்க போகிறோம். கால்வாசி பூண்டை தான் நம்ம ஊறுகாயில் முழுசாக சேர்க்க போகிறோம்.
இப்போ நம்ம பிளேட்டில் ஆற வச்சது போக இப்போ நம்ம கடாயில் கொஞ்சம் கால்வாசி பூண்டு வச்சுருந்தோம்ல, இப்போ நம்ம கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பூண்டையும் எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முக்கால்வாசி பூண்டு எடுத்து ஆற வச்சுருந்தோம்ல, அதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி முடித்ததுக்கப்புறமா கடாயில் திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு பெருங்காயம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். பூண்டில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நம்ம பற்களில் ஏற்படக்கூடிய வலியை சரி செய்யும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச பூண்டு பற்களை சேர்த்தடலாம். சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு முடிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா இது கூடயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பெரிய புளி எலுமிச்சை அளவு புளி எடுத்திருந்தோம். இந்த புளியை வெந்நீர் விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கரைச்சி எடுத்த புளி கரைசலை இப்போ நம்ம ஊறுகாயில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கடைசியாக நம்ம அரைக்காமல் எடுத்து வச்ச பூண்டு பற்களை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல கடுகையும் வெந்தயத்தையும், அதை பவுடர் பண்ணி அதிலிருந்து அரை ஸ்பூன் மட்டும் நம்ம ஊறுகாயில் சேர்த்தா போதும். மீதி இருக்கிற பவுடரை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ஊறுகாய் பண்ணும்போது அதில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம ஊறுகாயை கடாயில் வச்சுருந்துட்டு கடாயிலேருந்து இறக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் உடலுக்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய பூண்டு ஊறுகாய் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.